கொரோனா தமிழகத்தில் வேகமாக பரவத் தொடங்கியதும் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் முதல் ஓராண்டு வீட்டை விட்டு வெளிவராமல் மிகுந்த பாதுகாப்புடன் இருந்ததாக கூறுகிறார் காந்திய மக்கள் இயக்கத்தின் தலைவர் தமிழருவி மணியன். இவர் கொரோனா பாதிக்கப்பட்டு மீண்ட கதையை தற்போது பார்க்கலாம். இந்த ஆண்டு ஜனவரி மாத முடிவில் கொரோனாவின் தீவிரம் குறைந்திருந்த நிலையில் ஈரோடு நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றேன். ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருந்த அரங்கில் நான் பேசி முடித்ததும் பலர் என்னுடன் செல்ஃபி எடுத்தனர். நான் முகக்கவசமின்றி காட்சி தர வேண்டும் என்று தொண்டர் படை வற்புறுத்தவே அதை மறுக்க முடியாத நிலையில் நான் அதற்கு மனமின்றி இணங்க நேர்ந்தது. அதற்காக நான் கொடுத்த விலை மிக அதிகம். வீடு திரும்பியதும் நான் கொரோனாவால் பாதிக்கப்பட்டதை உணர முடிந்தது. இதய அறுவை சிகிச்சையும் வாழ்வு மாற்றமும் செய்து கொண்ட என் மனைவிக்கும் என்னால் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டது. பொருளாதார வசதியின்றி நாங்கள் ஒரு அரசு மருத்துவமனையை தேடி தஞ்சமடைந்தோம். பரிசோதனைக்கு பின்பு எங்களுக்கு ஆரம்ப நிலையில்தான் பாதிப்பு என்று சொல்லி சில மாத்திரைகளை வழங்கி வீட்டில் தனிமைப்படுத்திக் கொள்ளும்படி மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். அவர்கள் பரிந்துரையை வேதமாக ஏற்று பத்து நாட்கள் இருந்ததில் நோய் முற்றிவிட்டது. இதை கேள்விப்பட்ட சித்த மருத்துவர் வீரபாபு என்னை வீட்டிற்கு வந்து சந்தித்தார். அவருடைய உழைப்பாளி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும்படி வற்புறுத்தி அழைத்துச் சென்றார். அரை மனதுடன் நான் என் மனைவியுடன் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்கு இசைந்தேன். சிடி ஸ்கேன் எடுத்ததில் என் நுரையீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டது தெரிந்தது. நிமோனியா காய்ச்சல் என்னை மரணத்தின் விளிம்பு வரை கொண்டு சென்றது. உடல் முழுவதும் வெப்பத்தால் பற்றி எரிந்தது. தலையில் நெருப்பு சட்டியை சுமப்பது போல் இருந்தது. செவிமடல்களில் தாங்க முடியாத வெப்பம். மூக்கில் ஆக்சிஜன் செலுத்தப்பட்ட நிலையில் பதிமூன்று நாட்கள் மரணத்தோடு போராடினேன். நோயில் விழுந்து பாயில் படுத்து சாவில் முடிவதுதான் எனக்கான விதி என என்றுணர்ந்தேன். மரணம் என் கண்முன்னால் நிதர்சனமாக நிழலாடியது. நான் பிழைக்க முடியும் என்ற நம்பிக்கையை முற்றாக இழந்துவிட்டேன். என் மனைவிக்கு கொரோனா ஆரம்ப நிலையில் இருந்ததால் நான்கு நாட்களில் பூரண நலமடைந்து வீடு திரும்பிவிட்டது ஓரளவுக்கு ஆறுதலாய் எனக்கு அமைந்தது. நான் நிச்சயம் கொரோனாவின் கொடிய பிடியிலிருந்து மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கை அளித்த மருத்துவர் வீரபாபு இரவு பகல் பாராமல் எனக்கு உரிய சிகிச்சையை வழங்கி வந்தார். மருத்துவர் வீரபாபுவும் திருமதி வசந்தாவின் தலைமையில் இயங்கும் செவிலியர்களும் அர்ப்பணிப்புடன் ஆற்றிய சேவையால் இரண்டு வாரங்களுக்கு பின்பு நிமோனியா காய்ச்சல் தணிந்தது. அதற்கு பின் தொடர்ந்த சிகிச்சையால் நான் பூரணமாக நலம் பெற்றேன். என் சாவின் கொடிய பிடியிலிருந்து காப்பாற்றி கரை சேர்த்தது சித்த மருத்துவம்தான். ஆனால் சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், ஹோமியோபதி ஆகியவற்றிற்கு அரசின் ஒத்துழைப்பு இல்லை என்பதுதான் தற்போதைய அவலம். இன்று காட்டுத்தீயை போல் கொரோனா பரவி வரும் நிலையில் அரசு மருத்துவமனைகளிலும் தனியார் மருத்துவமனைகளிலும் போதிய இடமில்லாத சூழலில் நம் மண் சார்ந்த சிகிச்சைகளின் பக்கம் அரசு முகம் திருப்ப வேண்டும். இனிவரும் காலங்களில் சித்தா, ஆயுர்வேத மருத்துவம் பல்கி பெருக அரசு போதிய நிதி ஒதுக்க வேண்டும். மேலும் சென்னை மாநகராட்சி உடனடியாக சித்த மருத்துவமனைகளின் சேவையை பெருமளவில் பயன்படுத்த முன்வர வேண்டும் என்கிறார் தமிழருவி மணியன்.